அண்மை செய்தி. 2026 சட்டமன்ற தேர்தலில் நடிகர் சூர்யா போட்டியிட உள்ளதாக வெளியான செய்தி முற்றிலும் பொய்யானது என்று ரசிகர் மன்றம் தரப்பில் விளக்கமானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. விவரங்களை சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி வழங்க கேட்கலாம். ஜீவபாரதி, ரசிகர் மன்றம் தரப்பில் என்ன விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கு?
அகில இந்திய சூர்யா தலைமை நற்பணி இயக்கம் அப்படிங்கிற அந்த பெயரிடப்பட்ட அந்த அறிக்கையில் கடந்த சில நாட்களாக சூர்யா பற்றி சில பொய்யான தகவல்கள் இணைய ஊடகங்களில் பரவி வருகிறது. வரவிருக்கும் 2026 சட்டமன்ற தேர்தலில் சூர்யா களமிறங்க போகிறார் என்ற சமூக வலைதளங்கள் மையமாக வைத்து இந்த பொய் செய்தி பரப்பப்பட்டு வருகிறது. இந்த செய்தி உண்மைக்கு மாறான போலியான தகவல் என்பது மட்டுமல்லாமல் சூர்யாவின் கோட்பாடுகளுக்கும் முரணானது என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். கலை உலக பயணமும் அகரமும் இப்போதே அவர் வாழ்வுக்கு போதுமான நிறைவை தந்திருப்பதாகவும், சமீபத்தில் நடந்த அகரம் நிகழ்ச்சி தமிழ்நாடு மட்டுமின்றி உலகம் தழுவிய அளவில் கவனம் ஈர்க்கப்பட காரணமாக உள்ளதாகவும், அது அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி தந்திருப்பதாகவும் குறிப்பிட்டிருக்கிறார்கள். சூர்யாவை நேசிக்கும் கோடான கோடி தம்பி தங்கை நண்பர்கள் வாழ்த்துக்களோடு சினிமாவில் மட்டுமே சூர்யாவின் கவனம் இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த நற்பணி மன்றத்தினுடைய அறிக்கை வாயிலாக கடந்த சில நாட்களாக பரவி வந்த செய்திக்கு ஒரு மிக முக்கியமான முற்றுப்புள்ளியானது வைக்கப்பட்டிருக்கிறது.